சரிங்க, இப்போ ஒரு conversation பார்ப்போங்க. ஒரு ஃப்ரூட் செல்லரும் வாடிக்கையாளரும் பார்ப்போங்க. Customer: Good morning, are the mango sweet? காலை வணக்கம், மாம்பழம் இனிப்பாக இருக்குதுங்களா? Seller: Yes, very sweet and fresh. விற்பனையாளர்: ஆமாம், ரொம்ப இனிப்பாக இருக்குது, புதுப்பழம். Customer: How much for a kilo? ஒரு கிலோ எவ்வளோங்க? 100 ரூபா பர் கிலோ. ஒரு கிலோ 100 ரூபா. Give me half a kilo. அரை கிலோ கொடுங்க. ஓகே, எனிதிங் எல்ஸ் கேட்குறார் விற்பனையாளர். வேறு ஏதாச்சும் வேணுமான்னு கேட்குறார். கஸ்டமர் கேட்குறார், How much are the oranges? Oranges எவ்வளோ? விற்பனையாளர் என்ன சொல்கிறாரு? 80 per kg. ஒரு கிலோ 80 ரூபாய். கஸ்டமர்: ஒரு கிலோ ஆரஞ்சும் கொடுங்க. Give me 1 kilo of oranges too. Seller: Total 130. மொத்தம் ரூபாய் 130 ரூபா ஆச்சுங்க. கஸ்டமர்: சரிங்க, காசு எடுங்கன்னு சொல்லலாமா? Here, take the money. இது பணம் எடுங்க. Thank you, come again. நன்றி, திரும்பவும் வாருங்கள். Sure, bye. வாடிக்கையாளர்: சரி, போயிட்டு வருகிறேன் சொல்லுங்களா? ஓகே, நன்றி.